உழைக்கணும்னு நினைச்சிருந்தா அழகா சினிமா எடுத்தே பொழைச்சிருக்கலாம், இல்லை நடிச்சிருக்கலாம். நான் நல்லா 4 மணி நேரம் கத்தி வேர்த்து விறுவிறுத்து அப்படியே ஏறி போய் வண்டியில் போகும்போது அந்த சனம் சுற்றி நிற்குது. சீமா மாயாண்டி குடும்பத்தில் சூப்பராக நடிச்சிருக்காங்கன்றாங்க. ஏன் இதை அங்கேயே செஞ்சிருக்கலாம் இருக்க கர்மம். நல்லா பேசுனப்பா ஒருத்தன் கூட சொன்னது. அதை கவனிச்சிருந்தானே நேரம் நான் ஜெயிச்சிருப்பேன். அவன் இன்னும் என்னை இப்போ மாயாண்டி குடும்பமே நடிச்சுக்கிட்டு இருக்கான். ஒருத்தெல்லாம் ஒய்எம்சியில் ஓடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு முன்னாடி வேகமாக ஓடினான். என்னடா நம்மளை விட வேகமாக ஒருத்தன் ஓடிக்கிட்டு இருக்கான். திரும்பி பார்த்து நீங்கள் தானே பள்ளிக்கூடத்தில், நீங்கள் தானே பள்ளிக்கூடத்தில் நடிச்சது, நீங்கள் தானே என்ன? ஏய் அதுக்கு தான் வேகமாக என்ன முந்தி ஓடுவியா? தான் நிலைமை. கைவிட்டுறாதே, என் பிள்ளையை கூட்டி வந்திருக்கேன், நம்பிக்கை கொடுத்து ஒரு பெரிய மருத்துவர். ஏன் மருத்துவராக 16 பேர் மருத்துவரை போட்டிருக்கேன். ஏன் நிறுத்திருக்கேன் தெரியுமா உங்களுக்கு? நோயாளிகளை மருந்து கொடுத்து குணப்படுத்துவதல்ல மருத்துவர் டாக்டர்ஸ் வேலை. நோயாளிகளை உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்கணும். அதுக்குத்தான் படித்த பிள்ளைய, வெளிநாட்டில் படித்த பிள்ளைகளை இங்கே வந்து மேற்படிப்பு படிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளைய கூட்டிகிட்டு வந்து நிறுத்திருக்கேன். அவன் ஆள் அப்படி இருக்கான்னு நினைக்காதீங்க, சின்ன பிள்ளை மாதிரி. பெரிய அறிஞன், பெரிய அறிஞன். மருத்துவத்துறையில் நீங்க எழுதி வைங்க, அன்னைக்கு சீமான் வந்து இங்க பேசிட்டு போனா அப்படின்னு நினைப்பீங்க. பெரிய கெட்டிக்காரனாக மேதையாக அவன் வருவான். அவனுடைய அறிவை என் அன்பு மக்கள் பயன்படுத்தி கொள்ளணும்.